அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முட்டை சாதங்க. எத்தனை விதமான முட்டை சாதம் சாப்பிட்ருப்பீங்க? மசாலா முட்டை சாதம், தக்காளி முட்டை சாதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை கலர் முட்டை சாதங்க. ஜாரில் அரை டீஸ்பூன் ஜீரகம், எட்டு பல் பூண்டு, ஒரு இன்ச்சளவுக்கு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கைப்பிடி புதினா, கைப்பிடி கொத்தமல்லி, அரை கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வைங்க, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா கொத்தமல்லி கலவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். எண்ணெய் பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். நம்ம நல்லா வதக்கக்குள்ளே அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டோட பச்சை மணமெல்லாம் போகும், புதினா கொத்தமல்லியோட பச்சை மணமெல்லாம் போகும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே நல்ல மருத்துவ குணம் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் உங்கள் லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் செஞ்சு கொடுங்க. இம்யூனிட்டி பவர் அதிகமாகவே இருக்குது இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலையில். கருவேப்பிலையில் பார்த்திங்கனாக்கா அயன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. இப்போது நம்ம என்ன பண்ணலான்னா ரெண்டு முட்டையை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். முட்டை நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகட்டும். அந்த அளவுக்கு இந்த புதினா கொத்தமல்லியோட கலந்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒன்றரை கப் சாதம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சை முட்டை சாதம் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.